சித்ரா, அன்னைக்கு ஒரு விடுகதை சொன்னியே, இப்போ அதை சொல்லு பாப்போம்.
உங்க மாமாவோட மாமாவ எங்க மாமா மாமான்னு கூப்பிட்டா உங்களுக்கு எனக்கும் என்ன உறவு?
உனக்கும் எனக்கும் அண்ணன் தங்கச்சி உறவு. வரேன் சித்ரா.
பாண்டி, சித்ராவோட நிலைமையை பாத்தியா? இவ செஞ்ச கொலைக்கு பாவம் அவன் தண்டனை அனுபவிக்கிறான். ஊர்ல ஜாதி வெறிய தூண்டின உன் மாமன் வாழா வெட்டியா இருக்கிற தம் பொண்ணை பார்த்து அவன் தண்டனை அனுபவிக்கிறான். மொத்தத்துல அப்பன் செஞ்ச பாவத்துக்கு பொண்ணுக்கு தண்டனையா? கண்டிப்பா ஆண்டவன் அவளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவான். யார் அங்க உட்காந்துட்டு இருக்கிறது? அட நம்ம செல்லம்மா. செல்லம்மா, செல்லம்மா, உன் கண்ணுல தண்ணியா? ஆமா, எதுக்கு இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்க?
நீங்க கவலையை மறக்க தண்ணியா குடிக்கிறீங்க, நான் அழுத தேக்கிறேன். நான் அனாதையா இருக்கிறதால கண்ட கண்ட பயலெல்லாம் பொண்டாட்டிக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாம பேசுது.
கண்ட கண்ட பயலுகளா? அது எந்த பயல்னு சொல்லி கண்ட கண்டமா வெட்டி போடுற வெட்டியா?
நான் தான் அந்த பய வெட்டியா பார்க்கலாம்.
ஐயோ, இங்க இருந்து வெட்டுறதுக்கு என்கிட்ட அவ்வளவு நீளமாக இருக்கு அருவாள். பக்கத்துல வாயா வெட்டுற.
இதுக்கு காரணம் நீதாயா?
ஏ நானா?
ஆமா, நீதானையா சொன்ன.
என்ன சொன்னேன்? உனக்கு தான் பொண்டாட்டி இல்ல புள்ளையும் இல்ல, செல்லம்மாவை தத்தெடுத்துக்க அப்படின்னு சொன்னேன்.
நீ சொன்னில்லையா, அதனாலதான் செல்ல மாட்டேன் கேட்டேன். நீ என்ன சொன்ன? பொண்டாட்டியும் இல்ல புள்ளையும் இல்ல, செல்லம்மாவை தத்தெடுத்துக்கண்ண. பொண்டாட்டியாவும் எடுத்துக்கலாம் பொண்ணாவும் எடுத்துக்கலாம், வசதி எப்படின்னு கேட்டேன்.
அடப்பாவி, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னையா?
நானும் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
என்னையா பேச்சுக்கு சொன்னேன் கீச்சுக்கு சொன்னேன்னுட்டு. இப்போ கடைக்கு போய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வான்னு சொன்னா கத்திரிக்காவை மட்டும் தானே கேட்ப, இல்ல கத்திரிக்காயும் சேர்த்து கேட்பியா? சரி அதை விடு. பஸ்ஸு கிஸ்ஸு வருதா பாருன்னு சொன்னா பஸ் வருதான்னு மட்டும் தானே பாப்ப, இல்ல கிஸ்ஸு வருதான்னு பாப்பியா?
கேப்பையா கேப்பேன். நீ பொண்டாட்டி கிண்டாட்டி வேணுமாண்ணா கிண்டாட்டியை விட்டுட்டு பொண்டாட்டியை கேட்டிருப்பேன். புள்ளையா குட்டியான்னு கேட்டா புள்ளைய விட்டுட்டு குட்டியை கேட்டிருப்பேன்.
பாத்தீங்களா மாமா, இந்த ஆளுக்கு புத்தி இன்னும் குட்டி மேலதான் போகுது. வாய் கொழுப்பு ஜாஸ்தி தான்.
ஆமாண்ணே, அன்னைக்கு கூட இப்படிதான் கூழுக்கு குனிஞ்சு நிக்கிற பசங்க நிமிர்ந்து நிக்கிறானுங்க அப்படின்னு இலக்காரமா பேசுறாரு.
என்னது கூழுக்கு குனிஞ்சு நின்ன பசங்க நான் சொன்னாரு பண்ண, இவங்கெல்லாம் குனிஞ்சு நின்று ஓட்டு போட்டா தான் நீங்க நிமிந்து நின்று எம்எல்ஏ ஆக முடியும். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க.
ஆக முடியுமா? அதுக்கு நான் என்னையா செய்யணும்? கூழ் குடிக்கணும்.
ஆமா, எப்ப கூழுக்கு குனிஞ்ச நின்ன பசங்கன்னு நீ சொன்னையோ அந்த கூழை நீ குடிச்சாதான் எங்க எல்லாருடைய ஓட்டு உங்களுக்கு. என்னப்பா சொல்றீங்க?
ஆமா, கூழு தானே குடிக்கிறேன். இவ்வளவு பேர் வீட்டுல குடிச்சா வயிறு தாங்காத.
வயிறு தான் பானை மாதிரி இருக்கே.
பானையா? பானைன்னு சொன்னதே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துருச்சு. நாளைக்கு நம்ம ஊர் அம்மன் கோயில்ல ஊரே ஒண்ணு சேர்ந்து ஒரே பானையில கூழ் காய்ச்சு, அதை மட்டும் நீ குடிச்சேன்னு வச்சுக்கோ, எங்க எல்லாருடைய வீட்டுல நீ கூழ் குடிச்ச மாதிரி. என்ன சொல்ற?